வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் படிப்படியாக ஓய்வு கொடுக்க வாய்ப்பு இருக்கு. இது வரைக்கும் நவம்பர், டிசம்பர் மற்றும் ஜனவரி மாதம் வரைக்கும் நல்ல ஒரு மழை பொழிவு நம்ம பார்த்தோம். இதற்கடுத்து வரக்கூடிய பொங்கல் நாட்கள் முடிந்து நமக்கு பருவமழையினுடைய தீவிரம் குறைந்து வெயிலுடைய தாக்கம் அதிகரிக்க போது அதை குறித்து நம்ம மிக தெளிவாக நம்ம பேச போகிறோம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் மிக துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்த வரைக்கும் சொல்லி கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டில் இனி அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல மிக மிக கடுமையான மழை பொழிவு அப்படிங்கிறத விட பனிப்பொழியினுடைய தாக்கம் தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுல குறிப்பா நம்ம உள் மாவட்டங்கள் மட்டும் நம்ம இது வரைக்கும் சொல்லிட்டு இருந்தோம். இப்போ இனிமே வரும் நாட்கள்ல கடலோர மாவட்டத்திலையும் அதிகாலை நேரங்கள்ல பனிப்பொழிவு ரொம்ப கடுமையாகும். ஏன்னா இப்போ நமக்கு வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மட்டும் நல்ல ஒரு தீவிர பனிப்பொழிவு இல்லாம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டத்திற்கும் இந்த பனிப்பொழிவு அப்படிங்கிறது அதிகாலை நேரங்கள்ல அதிகரிக்க தொடங்கிரும். வடகிழக்கு பருவமழை படிப்படியாக தமிழ்நாட்டை விட்டு விலக தொடங்கியது. ஏன்னா இப்போ நமக்கு இந்த பொங்கல் நாட்கள் வரைக்கும் அந்த லேசான மழை பொழிவு ஒரு சில இடங்கள்ல தென் மாவட்டத்துல பதிவாகும். திருநெல்வேலி, தூத்துக்குடி போன்ற மாவட்டத்துல ஒரு சென்டிமீட்டர் அல்லது இரண்டு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறம் படிப்படியாக நமக்கு அந்த தீவிரமான மழை பொழிவுங்கிறது குறைய தொடங்கிரும். அதிகாலை மற்றும் காலை நேரங்கள்ல கடும் பனிப்பொழிவு அப்படிங்கிறது அனைத்து மாவட்டத்திற்கும் தீவிரமடையும். அதனால நம்ம ஏற்கனவே முந்தைய நாட்கள்ல சொன்னது போல குறிப்பிட்ட மாவட்டத்திற்கு மட்டும் பனிப்பொழிவு அப்படிங்கிறது இல்லாம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளுக்குமே இந்த மிக கடுமையான பனிப்பொழிவு அப்படிங்கிறது அதிகரிக்க தொடங்குகிற நண்பர்களே. தொடர்ந்து நம்ம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வரப்போகிற நாட்களிலும் இடைவிடாத மழை பொழிவுங்கிறது தமிழ்நாட்டில் உறுதியாக இருக்கும். அதிகாலை மற்றும் காலை நேரங்களில் நமக்கு அந்த லேசான மழை, மிதமான மழை தென் மாவட்டங்களும் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில மட்டும் சில பகுதிகளாக மட்டும் எதிர்பாருங்க. அடுத்தபடியாக நமக்கு ஜனவரி இறுதி நாட்கள்ல தென் மாவட்டங்களில் மீண்டும் அந்த லேசானது முதல் மிதமான மழை வாய்ப்பு இருக்கு. அடுத்த ரெயின்ஃபால் டேட் அனௌன்ஸ்மெண்ட் வந்து கேட்டிருக்கீங்க. நெக்ஸ்ட் டேட் வந்து சொல்லுங்க, எப்போ வந்து எங்களுக்கெல்லாம் மழை வரும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க டேட் அனௌன்ஸ்மெண்ட்லாம் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா நம்ம தேதிகள் சொல்றோம். ஏன்னா உங்களுக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது அந்த லேசானது முதல் மிதமான மழையாக நம்ம தொடர்ந்து எதிர்பார்க்க முடியும். எல்லா பகுதிகளுக்குமே மழை தீவிரமாகுமா அப்படின்னா எல்லா இடங்களுக்குமே கனமழை தீவிரமாக வாய்ப்புகள் கிடையாது. சில இடங்களில் மட்டும் அந்த லேசானது முதல் மிதமான மழையாக பதிவாகும். ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதிகளுக்குள்ளாக இந்த இடைப்பட்ட நாட்களுக்குள்ளாக பரவலாக அந்த லேசான மழை மற்றும் மிதமான மழையாக தென் மாவட்டத்தில் மட்டும் எதிர்பார்க்கலாம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தமிழ்நாட்டில் பெய்த மழை அளவு பொறுத்த வரைக்கும் திருநெல்வேலி மாவட்டத்தில் இரண்டு சென்டிமீட்டர் மழை வரை பதிவாகியிருக்கு. நாலுமுக்கு, காக்காட்சி இது போன்ற இடங்கள்ல பரவலாக மிதமான மழை பெய்திருக்கிறது. வரக்கூடிய நாட்கள்ல இந்த பகுதிகளுக்கும் மழையினுடைய தீவிரம் குறைந்து பனிப்பொழிவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். மற்றபடி மற்ற மாவட்டங்கள் எல்லாமே வானம் ஓரளவு மேகமூட்டம் தான். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பதிவான குறைஞ்சபட்ச வெப்பநிலை, அதாவது நமக்கு வெப்பநிலையில வந்து எங்க நமக்கு குறைவான வெப்பநிலை வந்து பதிவாகி இருக்கு அப்படின்னா நாமக்கல் மாவட்டத்துல பதினைந்து டிகிரி செல்சியஸாக நமக்கு வந்து குறைஞ்சபட்ச வெப்பநிலை அப்படிங்கிறது பதிவாகி இருக்கிறது. மழை பொழிவோட திருநெல்வேலி மாவட்டங்கள் மட்டும் இரண்டு சென்டிமீட்டர் மழை கிடைச்சிருக்கு. மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்காகவே துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்தவரை அறிவிக்கப்பட்டு வருகிறது.